பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
வேதவிநாயகம் சாய்ராம்.
வேத விநாயகம். எங்க இருக்கிறீங்க? எங்க இருக்கிறீங்க?
தொரப்பாக்கத்துல இருக்கு சாய்ராம்.
சாய்ராம்.
தொரப்பாக்கத்துல இருப்பேன்.
எங்க?
தொரப்பாக்கம்.
துறப்பாக்கம். சரி சரி.
ஆமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல கிளிக்கு தான் ரொம்ப இது காலையில இருந்து ஒரு மாதிரி இருந்தது, இப்போ ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு கீழே வந்துட்டு அதுதான் பிரச்சனை.
நீங்க கிளி எத்தனை கிளி வளர்க்குறீங்க?
2 கிளி வளர்க்குறேன் சார்.
2 கிளியா?
ஆமா, 2 தான் வளர்க்குறேன்.
எவ்வளோ, என்ன வயசு கிளிக்கு?
வயசெல்லாம் தெரியல எனக்கு.
தெரில. ஆனால் முதல்ல இருந்து நீங்கள் தான் வளர்க்குறீங்க.
தெரியல.
எத்தனை வருஷமா இந்த கிளியை வச்சிருக்கீங்க?
இப்போ எங்க அக்கா தான் வச்சு வளர்த்துருந்தாங்க. திடீர்னு இப்போ ஒரு 2 மாசமா நான் இது வளர்த்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா இந்த கிளியை வச்சிருக்கிறீங்க?
2 வருஷமா, வேற 2 மாசமா.
2 மாசமா தான் வச்சிருக்கீங்க.
ஆமா.
என்ன பேர் கிளிக்கு?
என்ன சார்?
கிளியோட பேர் என்னன்னு கேட்டேன். கிளியோட பேர் என்ன?
பிரியா. பிரியா.
பிரியா. ரெண்டுக்கும் ஒரே பேரா?
அது பேர் பிரியா, இது பேர் வந்து ரியா.
பிரியா லியா. ஆ ஆ காட்டுங்க, கிளியை காட்டுங்க, கிளியை காட்டுங்க. எந்த கிளிக்கு உடம்பு சரியில்லை?
சார்.
இந்த கிளிக்கு உடம்பு சரியில்லையா?
இந்த கிளி உடம்பு சரியில்லை.
இது பேர் என்ன?
அது சுத்திட்டே இருக்கும்.
அது பேர் என்ன?
இது பேரு பிரியா.
பிரியாவா? ஆ, சாப்பிடுதா இல்லையா? சாப்பிடலையா?
சாப்பிடல இப்போ. இப்போ கொஞ்ச நேரம் தான், ஒரு அரை மணி நேரமா அப்படியே ஊந்துருச்சு, கீழே ஊந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம், தண்ணி கொஞ்சம் கொடுத்தோம்.
ஆ ஆ சரி
அதுல இது பண்ண கொஞ்சம் இதுவா இருக்கு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன், பாபாவோட படம் இருக்கு இல்லையா? பாபாவோட படம் கையில் வச்சிருக்கீங்களா?
இருக்கு சாய்ராம்.
அந்த பிரியாவுக்கு ஒன்றுமே காமிங்க. பிரியாவுக்கு
சரிங்க சாய்ராம்.
காமிச்சிட்டு அது தண்ணி குடிக்குது இல்லை,
ஆமா ஆமா சாய்ராம்.
அந்த தொட்டியில் ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு உதிய போட்டுருங்க.
சரிங்க சார்.
நான் வந்து இப்போ இருங்க, இப்போ நான் ஹீல் பண்ணுறதுக்கு அப்படியே இருங்க. கிளியை காட்டுங்க, கிளியை காட்டுங்க. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். கிளியை காமிங்க, கிளியை காமிங்க. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிரியா என்கின்ற இந்த கிளி உடல் நலம் இல்லாமல் இருக்கிறது.
அந்த கிளிக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் நல்ல அன்பாக அந்த கிளியை வளர்ப்போடுடன் சேர்ந்து நல்ல உணவை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக மீண்டும் துள்ளி விளையாடி அது கொஞ்சம் விளையாடி இந்த கிளியை வளர்ப்போரோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக அப்பா சாயப்பா உன்னுடைய அருளாலே அது நலமாக இருக்க வேண்டும். இந்த கிளி இரண்டும் மீண்டும் பழையபடி அன்பாக சேர்ந்து இணைந்து நிறைய நிறைய நாள் நீடூழி வாழ வேண்டும் என்று அப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும். நீங்கள் தந்த அந்த உதி, உங்களுடைய சக்தி மிகுந்த உதி அந்த கிளியினுடைய விதியை மாற்ற வேண்டும். அந்த கிளி வருங்காலத்திலே நலமாக வாழ வேண்டும். அந்த கிளியினுடைய ஜோடியோடு இணைந்து சேர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்து வர வேண்டும். அதுதான் எங்களுடைய பிரார்த்தனை. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கின்ற நீங்கள் எல்லா ஜீவராசிகளையும் நல்லபடியாக வாழ வைக்கின்ற நீங்கள் இந்த கிளியையும் நல்லபடியாக வாழ வைத்து இந்த கிளியை அந்த இணையோடு இணைந்து நலமாக வாழ வைக்க அப்பா சாயப்பா உன்னுடைய சக்தியை, உன்னுடைய இறை சக்தியை, உன்னுடைய பிரபஞ்ச சக்தியை உபயோகம் செய்து என் கரங்களின் வாயிலாக, என் உள்ளங்கையின் வாயிலாக அந்த கிளிக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். அந்த கிளிக்கு நல்லபடியாக சக்தியூட்டம் நடந்து மீண்டும் ஆரோக்கியம் கிடைக்க இதோ இதோ நடந்து கொண்டிருக்கிறது, இதோ நடந்து கொண்டிருக்கிறது. அப்பாவினுடைய சக்தியூட்டம், அப்பாவினுடைய சக்தி, பிரபஞ்ச சக்தி, ஆரா சக்தி, சாயப்பானுடைய சக்தி என் உள்ளங்கையின் வழியாக அந்த கிளிக்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த சக்தியூட்டம் வெற்றிகரமாக நடைபெற்று அந்த கிளி நல்லபடியாக வாழ வேண்டும். நல்லபடியாக வாழுகிறது. இதோ சக்தியூட்டம் நடைபெறுகிறது, நன்றாக மாறுகிறது. அதனுடைய உடல் நலம் வளம் பெறுகிறது, நலம் பெறுகிறது. இதோ நலமாகிவிட்டது. கிளி இனிமேல் ஆரோக்கியமாக இருக்கும், இது நிச்சயம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. Om Sai Ram. இந்த சக்தியூட்டம் வெற்றி பெற்றது. பிரபஞ்ச சக்தியை, ஆரா சக்தியை, அறிவு சக்தியை, சாயப்பானுடைய சக்தியை முழுவதுமாக இந்த கிளிக்கு பாய்ச்சி விட்டேன். அது சக்தி பெற்றது, அது சக்தி பெற்றது.
சக்தி பெற்றது, வாழ்வு பெற்றது, வலிமை பெற்றது, மகிழ்ச்சி உற்றது. ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம். பா சாய்ராம்பா.
சாய்ராம்.
சரி, நல்லா இருப்பா, நல்லா இருக்கும். கிளி நல்லா இருக்கும், நல்லா ஆயிடும். சரியா? ஒரு தடவை ரெண்டு தடவை முடியலன்னா சரியில்லைன்னா நல்லா 100% சரியாயிடும். ஒருவேளை மறுபடியும் ஏதாவது அதுக்கு உடல் உபாதை இருந்ததுனாக்கா, மயக்கம் கீக்கம் வர்ற மாதிரி இருந்தா, தலை சுத்துற மாதிரி இருந்தாக்கா மீண்டும் ஒரு நாளைக்கு நாளைக்கு வாங்க, சரியாயிடும். என்ன?
சரி சாய்ராம், நன்றி சாய்ராம், ரொம்ப நன்றி சாய்ராம், நன்றி சார்.
மீண்டும் நாளைக்கு வாங்க, 100% சரியாயிடும்.
சரி சரி, வணக்கம் சாய்ராம், ரொம்ப நன்றி சார்.
நல்லா ஆயிடும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், 480A GST road, Iraniamman கோவில் அருகில், வண்டலூர். செல் 8.